ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரிலீஸ் ஆன ரூட் நம்பர் பதினேழு படத்தை பற்றி தான் திரை விமர்சனம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணியிருக்கிறது அபிலாஷ். ஜித்தன் ரமேஷ் அந்த படத்தில் வந்துட்டு லீடர் ரோல் பண்ணியிருக்காப்புல. இந்த படத்தோட ஸ்டோரி என்னென்னா, ஒரு வனப்பகுதி. அந்த வனப்பகுதியில் வந்துட்டு ஆறு மணிக்கு மேலே யாருமே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசாங்கமே ஒரு போர்டு வச்சுருக்காங்க. அது ஒரு தடை செய்யப்பட்ட ஒரு பகுதி. அந்த இடத்துக்கு தான் ரெண்டு பேர் லவ் பண்ணுறாங்க போல் அந்த இடத்துக்குள்ளே போகிறாங்க. அவங்க வந்துட்டு ஒரு சைக்கோ கிட்ட மாட்டிக்கிறாங்க. ஏன்னா அந்த இடத்துல வர்றவங்கள கொடூரமாக ஒருத்தவன் வேட்டையாடுறான், ம எல்லா மனுஷங்களையுமே வேட்டையாடுறான். அவங்கக்கிட்ட போய் அந்த சைக்கோ கிட்ட வந்துட்டு இவங்க ரெண்டு பேருமே மாட்டிக்கிறாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் காணாம போயிட்டாங்களே, இவங்களை வந்துட்டு போலீஸ்காரங்க வந்துட்டு தேடிக்கிட்டு இருக்காங்க. போலீஸ்காரங்க இவங்க ரெண்டு பேர்த்தையுமே கண்டுபிடிச்சாங்களா இல்லையா, அதுதான் இந்த படத்தோட ஸ்டோரியாக சொல்லப்படுது. இது ஒரு நல்ல என்டர்டெய்னர் படமான்னு கேட்டிங்கன்னா இது ஒரு ஆவரேஜான ஒரு படம் தான் சொல்லுவேன். ஏன்னா இந்த படத்தோட ஸ்டார்டிங்கில் வந்துட்டு எனக்கு ஒரு இங்கிலீஷ் படம் பார்த்த ஒரு ஃபீல் தான் எனக்கு தோணுச்சு. ஏன்னா அந்த தடை செய்யப்பட்ட பகுதியில் வர்றவங்களை வந்துட்டு நம்ம சைக்கோ வந்துட்டு மிரட்டுற அந்த சீனாக இருக்கட்டும், அவங்க ரெண்டு பேர்த்தையுமே கடத்தி போய் ஒரு கோக்குல தூக்கி போட்டுருவான். போட்டுட்டு அவங்களுக்கு சாப்பாடு இருக்காது. அவங்கள பயம்புறுத்துகிற அந்த காட்சிகள், அந்த மியூசிக் எல்லாமே எல்லாமே அல்டிமேட்டாக இருந்துச்சு. ரொம்ப நல்லா போய்கிட்டு இருந்த படம் எப்போ அந்த படம் வந்து மோசமாக போச்சுன்னா இன்டர்வலுக்கு அப்புறமா தான். அந்த சைக்கோ யார், அந்த சைக்கோ அந்த மாதிரிக்கு செய்ய காரணம் என்ன, அவனுக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக்கை வச்சுருப்பாங்க. அப்புறமா தான் தெரிய வருது அந்த சைக்கோவுக்கு ஒரு ஃபேமிலி இருந்திருக்காங்க. அவங்க வந்துட்டு சிலர்களால் கொல்லப்படுறாங்க. அவங்கள பழி வாங்குறக்காண்டி நம்ம ஹீரோ வந்துட்டு ரிவெஞ்ச் எடுக்கிறாப்புல. அந்த ஸ்டோரி வந்து நமக்கு அப்புறமா தான் தெரிய வருது. இது ஒரு பழிவாங்கு படம் நமக்கு தெரிஞ்சு போனனால அடுத்து இந்த படத்தை உட்கார்ந்து பார்க்க முடியலை. அந்த அளவுக்கு ரொம்ப மோசமாக போச்சு. படு மொக்கையான ஒரு படம்னே சொல்லலாம். அதே மாதிரி இந்த படத்தோட ப்ளஸ்ன்னு சொன்னோம்னா மியூசிக் தாங்க. மியூசிக் ரொம்ப அல்டிமேட்டாக இருந்துச்சு. போலீஸ்காரங்க அந்த விசாரிக்கிற அந்த சீன் எல்லாம் பேக்ரவுண்டு மியூசிக்லாம் நான் ரொம்ப அல்டிமேட்டாக இருந்துச்சு. அதில் எந்த ஒரு எந்த வித குறையும் சொல்ல முடியாது. அப்புறமா இந்த ரெண்டு பேர் இந்த வனப்பகுதிக்குள்ளே போகிறாங்கன்னு சொன்னேன்ல, லவ் பண்ணுறவங்க, அவங்க செய்கிற லூட்டிகள் அதெல்லாம் உட்காந்து பார்க்க முடியலை. அதெல்லாம் ரொம்ப மோசமாக இருந்துச்சு. அந்த சீன்லாம் ரொம்ப மோசமாக இருந்துச்சு. அதே மாதிரிக்க எனக்கு இந்த சைக்கோ வந்துட்டு நான் என்ன நினச்சேன்னா, வேற ஒரு ஆள் தான் வில்லனாக போட்டிருக்காங்க, அவன் தான் இந்த மணிக்கு கொடூரமாக கொலை பண்ணுறான் அப்படின்னு தான் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். அப்புறமா தான் எனக்கு தெரிய வந்துச்சு இது ஜித்தன் ரமேஷான். ஏன்னா ஜித்தன் ரமேஷ் வந்து நம்ம நிறைய படங்களில் பார்த்துருக்கோம். ஆனால் இந்த படங்களில் வந்துட்டு வித்தியாசமான ஒரு நடிப்பை வந்துட்டு அவர் வெளிப்படுத்தியிருக்கார். அவருடைய சிரிப்பை பார்த்து தான் இவர் தான் ஜித்தன் ரமேஷ்ன்னு நான் கண்டுபிடிச்சேன். அந்த அளவுக்கு அவருடைய வேஷம், ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு இந்த படத்தில். அதான் நான் சொன்னது என்னென்னா, இந்த படத்தில் இந்த படம் இந்த ஆவரேஜாக போக காரணம் இந்த படத்தை படத்தோட இன்டர்வலுக்கு அப்புறமா தான் இந்த படத்தோட ஸ்டோரி நமக்கு தெரிஞ்சு போயிடுச்சு. அதுதான் இந்த படம் சுவாரஸ்யம் இல்லாமல் போக காரணமே அதான். நம்ம ஒரு படத்துக்கு போக காரணம் என்ன, நம்ம வீட்டில் வந்துட்டு டைம் போக மாட்டேங்குது. அதனால தான் நம்ம வந்துட்டு ஒரு தேட்டரில் போ போய் உட்காந்தோம்னா நமக்கு நேரம் போயிடும். அதனால தான் நம்ம போய் தேட்டரில் போய் படம் பார்க்குறக்காண்டி போகிறோம். இந்த மாதிரிக்கு ஒரு மொக்கையான படத்தை நம்ம அந்த தேட்டரில் போய் உட்காந்து போய் இது ஒரு மொக்கையான படம்னு தெரிஞ்சிச்சுன்னா அந்த படத்தை பார்த்துட்டு என்ன தான் பயன்? அந்த அந்த படத்தை பார்த்து நமக்கு என்னடா இது நேரம் போக மாட்டேங்குது, பேசாமல் நம்ம வீட்டுக்கே போயிடலாம் அந்த மாதிரி ஒரு ஃபீல் தோணுச்சுன்னா அந்த படத்தை பார்த்து என்ன ஒரு பயன்? நீங்கள் சொல்லிடுவீங்க, ஏண்டா ஒரு படத்தை எடுக்கிறது எவ்வளோ கஷ்டம், நீ ஈஸியாக ரிவ்யூ பண்ணிட்டு போயிடுற, இந்த படம் ஒரு மொக்கையான படம் ரிவ்யூ பண்ணிட்டு போயிடுறேன்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நம்ம கஷ்டப்பட்டு தான் நம்ம சம்பாதிக்கிறோம். ஒரு இருநூறுவா நம்ம சம்பாதிக்கிறோம்னா எவ்வளோ கஷ்டப்படுறோம். அதை நம்ம போய் தேட்டர்கிட்ட போய் சந்தோஷமாக இருக்கிறக்காண்டி படம் பார்க்குறக்காண்டி நம்ம தேட்டருக்கு போகிறோம். அது எப்படி போகிறோம்? நூ நூறுரூவா பெட்ரோல் அடிச்சுட்டு நம்ம அந்த தேட்டருக்கு போகிறோம். எங்கள் வீட்டிலேருந்து தேட்டருக்கு போனோம்னா எவ்வளோ தூரம் தெரியுமா? நூறுரூவா பெட்ரோல் அடித்தா தான் அந்த தேட்டரில் போகவே முடியும். நம்ம இப்போ அப்போ நீங்கள் பார்த்துக்கோங்க, முந்நூறுரூவா ஆயிடுச்சு. அப்புறமா நம்ம இன்டர்வலுக்கு அப்புறமா ஏதாச்சும் வாங்கி சாப்பிடுவோம். அதெல்லாம் கூட்டி பார்த்தோன்னா எப்படியும் மினிமம் ஒரு ஐநூறுரூவாவாச்சும் வேணும். ஒரு நாள் சம்பளமே நம்ம அந்த ஒரு தேட்டரில் போய் படம் பார்க்குறதுக்கே நம்ம செலவு பண்ணுறோம். அப்போ அந்த படம் எந்த மணிக்கு இருக்கணும்? இந்த மணிக்கு ஒரு மொக்கையான ஒரு படமாக இருந்தால் நமக்கு வயிறு எரியுமா எரியாதா? நான் என்ன சொல்ல வர்றேன்னா, எப்போவுமே எப்போவுமே திரைக்கதை, அதாவது ஸ்டோரிக்கு ஏற்ற மாதிரிக்க படத்தை எடுங்க. அதை அதை இல்லாமல் நீங்கள் ஹீரோக்காண்டி படத்தை எடுத்தீங்கன்னா அது ரொம்பயும் ரொம்ப ஒரு மொக்கையான படமாக தான் இருக்கும். அதில் எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. நீங்கள் இந்த படத்தை பார்த்தீங்கன்னா படம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். படம் பார்க்காதவங்க படம் பார்த்துட்டு வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye.